கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் தேவ செய்தியின் தலைப்பு, ஏன் ஜெபிக்க வேண்டும்? ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் அநேக கேள்விகள் வரும். அந்த கேள்விகளில் முக்கியமான கேள்வி, ஏன் நான் ஜெபிக்கணுமா? நான் கோயிலுக்கு போகணுமா? நான் கர்த்தருக்கு கொடுக்கணுமா? நான் கர்த்தருக்கு ஊழியம் செய்யணுமா? அப்படின்னு ஏன் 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 என்ற கேள்வி நமக்குள்ளே கண்டிப்பாக வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் வளர்ந்த ஆவிக்குரிய ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் நான் சொல்கிற சின்ன ஒரு ஆலோசனைன்னா, கர்த்தருக்கையில் மட்டும் ஏன், எதுக்கு, எப்படின்னு கேள்வி கேட்கக்கூடாது. கேள்வி கேட்காம நம்ம முழு மனசோடு கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சு செஞ்சால் நிச்சயமாக நமக்கு ஆசீர்வாதங்கள் நம்ம தேடி வரும். இதுக்கு ஆதாரமாக நம்ம எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம், ஏன் ஜெபிக்கணும்? கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறது என்னவென்றால், இஸ்ரவேல் வம்சத்தாருக்காக நான் இதை அனுக்கிரகம் செய்யும்படி அவர்களிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும். மந்தையை பெருகிறது போல அவர்கள் மனிதர்களை பெருக பண்ணுவேன். தேவன் வந்து கட்டளையாகவே சொல்கிறாரு, நீங்கள் என்கிட்ட வந்து விண்ணப்பம் பண்ணணும், நீங்கள் என்கிட்ட வந்து ஜெபிக்கணும், நீங்கள் என்கிட்ட வந்து மன்றாடணும், நீங்கள் என்கிட்ட வந்து உபதேசம் கேட்கணும், நீங்கள் என்கிட்ட வந்து கேட்கணும் அப்படின்னு கர்த்தர் எதிர்பார்க்குறாரு. நாம் ஜெபிப்பதன் மூலம்தான் கர்த்தருக்கும் நமக்கும் தொடர்பு வரும். ஜெபிக்கும் போது தான் நமக்கும் அவருக்கும் உறவு வரும். ஜெபிக்கும் போது தான் நமக்கும் அவருக்கும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஜெபம் அப்படின்னால கிறிஸ்தவ வாழ்க்கையில் மைய புள்ளி. எப்படி கிறிஸ்தவர்களுக்கு இயேசு கிறிஸ்து மைய புள்ளியாக இருக்கிறாரோ, ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் ஜெபந்தான் மைய புள்ளியாக இருக்குது. நம்ம உண்மையான ஆசைகளை ஜெபத்தின் மூலமாக தெரியப்படுத்தலாம். மற்றவங்கிட்ட எவ்வளோ சொல்லலாம், ஆனால் ஜெபத்தில் தான் நம்மளுடைய தேவைகள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய ஆசைகளை கர்த்தருக்குன்னு வெளிப்படுத்த முடியும். ஜெபத்தின் மூலமாக தான் கர்த்தருக்கும் நமக்கும் ஒரு ஐக்கியம் வருது. நம்முடைய எதிரிகள் யார், நம்முடைய நண்பர்கள் யார், நம்முடைய உறவினர்கள் யார் என்பதை ஜெபத்தின் மூலமாக நான் கண்டு கொள்ள முடியும். எல்லாவற்றுக்கும் மேலே நம்முடைய ஆன்மீக, நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு அடிப்படையான பேஸ்மெண்ட் எதுனா ஜெபந்தான். நம்ம புதுப்பித்து கொள்வதும் ஜெபந்தான். நம்ம ரொம்ப சோர்ந்து போயிருக்கும்போது நல்லா முழங்கால் போட்டு ஜெபிச்சு பாருங்களேன், நம்முடைய சோர்வுகள், நம்முடைய பலவீனங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றிடுவார். நமக்கு ஒரு புது பலன் கிடைச்ச மாதிரி ஆகிடும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஏசப்பாவும் நம்ம நெருங்கி அறிந்து கொள்ள முடியுதுன்னா ஜெபத்தின் மூலமாக. நம்ம குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் வருது எப்படின்னா ஜெபத்தின் மூலமாக தான். ஜெபம் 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 ஜெபம். இந்த ஜெபத்தை உறுதியாக இருக்கணும். ஜெபத்தில் வந்து தரித்திருக்கணும். கிறிஸ்து எப்போதும் நம்ம மத்தியில் இருக்கும்பொழுது நம்ம உபவாசித்து ஜெபிக்கும்போது அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். லூக்கா இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம் சொல்லுது, ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்காக நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். இயேசு கிறிஸ்துடைய கட்டளையே, நீ எப்பொழுதும் ஜெபம் பண்ணு, எப்பொழுதும் ஜெபி, எப்பொழுதும் வேலைக்கு போ, எப்பொழுதும் வேலை செஞ்சுட்டே இரு, எப்போதும் சொந்தக்கார வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லலை.
எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள், எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபிங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து கட்டளையாகவே இதை சொல்கிறாரு. புதிய ஏற்பாடு துவக்கமே எப்படின்னா ஜெபத்தினால்தான் உண்டாகுச்சு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் வந்து பவுல் சொல்கிறாரு, நீ எப்போதும் ஜெபி, ஜெபிச்சுட்டே இரு. பேதுரு சொல்கிறாரு, கண்டிப்பாக நீ ஜெபி, எப்போதுமே ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தால் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பாரங்கள் துன்பத்திலேருந்து விடுதலை பெற முடியும். எல்லாருக்கும் கர்த்தருக்கு முன்மாதிரியாக இருக்க முடியும். தேவனுக்கு முன் உரிமையை நம்ம கொடுக்க முடியும். நம்ம வாழ்க்கையில் தேவ நாமம் உயர்த்தப்படணும் அப்படின்னா ஜெபந்தான். தேவன் நம்மளை ஆளுகை செய்யணும்னா ஜெபந்தான். தேவ சித்தம் வாழ்க்கையில் நடைபெறணும்னா ஜெபந்தான். நம்ம அனுதினமும் நம்ம தேவைகள் சந்திக்கப்படணும். பொழுது விடிஞ்சு பொழுது முடியறதுக்குள்ளே எவ்வளவோ தேவைகள் இருக்குது. ஒரு மனுஷனுக்கு தேவைகள் இல்லாமல் இந்த பூமியில் வாழ முடியாது. ஒவ்வொரு மனுஷனுடைய தேவைகளும் ஒரு மளிகை லிஸ்ட்டு போல் இருக்குது. அப்போ அந்த தேவைகள் சந்திக்கப்படணும் அப்படின்னா நம்முடைய ஜெபந்தான். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும்னா சுத்த இருதயத்தோடு தேவனுக்கு முன்பாக என்னுடைய பாவங்களை மன்னிங்கப்பா, என்னோட அக்கிரமங்களை மன்னிங்கப்பா, என்னோட மீறுதல்களை மன்னிங்கப்பா உண்மையாக நம்ம ஜெபிக்கும்போது கர்த்தர் நம்முடைய எல்லா ஜெபத்திற்கும் பதில் கொடுப்பார். இந்த உலகத்தில் பாவ சோதனைகள் அதிகமாகுது. இந்த மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை சொல்லிட்டு இந்த உலகத்துக்கு உண்டான நிறைய காரியங்கள் இருக்குது. இதுலேருந்து தப்பு வித்து வெளில வரணும் அப்படின்னாலே ஜெபந்தான். ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் ஒவ்வொரு சபை மேய்ப்பர்களும் தேவன்கிட்ட அழுது மன்றாடி ஜெபிக்கும்போது கர்த்தர் அநேக பிரச்சனையிலேருந்து நம்ம விடுதலை தரத்து இந்த ஜெபத்தால் மட்டும்தான். மூளையால் முடியாது, என் முழங்காலால் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உலக மனுஷன் சொல்லுவாங்க. எப்போதும் நம்முடைய முழங்கால்களை முடக்கி நம்ம ஜெபிக்கும்போது கர்த்தர் நிச்சயமாகவே நம்ம எல்லாருடைய ஜெபத்திற்கும் பதில் கொடுப்பார். ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம், நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாக இருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். பவுல் சொல்கிறாரு, நீ வந்து எப்போதுமே நம்பிக்கையில் சந்தோஷமாயிரு, உபத்திரவத்தில் பொறுமையாக இரு, ஜெபத்தில் உறுதியாக தரித்திரு. இந்த ஜெபத்தில் உறுதியாக தரித்திருக்கும் போது நமக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நம்ம வாழ்க்கையில் நிறைவேறும். நமக்கு கொடுக்கப்பட்ட தீர்க்கதரிசனங்கள் நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவேறும். நம்ம ஒரு ஊழியத்தை தொடங்கிறதுக்கு முன்னால் ஜெபிக்கணும். ஊழியம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமும் ஜெபிக்கணும். ஊழியம் தொடங்கும் போது உற்சாகமாக போய் தொடங்குவோம். ஆ நான் போய் கிராம ஊழியம் செய்ய போகிறேன், மிஷினரி ஊழியம் செய்ய போகிறேன், சுகமளிக்கிற ஊழியம் செய்ய போகிறேன், பேய் ஓட்டுற பிசாசு ஓட்டுற ஊழியம் செய்ய போகிறேன் அப்படின்னு எந்த ஊழியம் செய்யறதாலும் தொடக்கம் ஜெபமாக இருக்கணும். ஊழியம் முடித்ததுக்கப்புறமும் ஜெபிக்கணும். ஏன்னா அந்த ஊழியத்தின் மூலமாக வந்த கனமும் துதியும் மகிமையும் கர்த்தர் ஒருவருக்கு மட்டும்தான் செலுத்திட்டு, ஆண்டவரே நாங்கள் அப்பிரயோஜனமான ஊழியக்காரங்கப்பா, நாங்கள் கடமையை மாத்திரம் செஞ்சோம், இந்த ஊழியத்தின் மூலமாக வந்த கனமும் மகிமையும் துதியும் எல்லா புகழும் ஒருவருக்கு தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக அவர் கையில் கொடுத்துட்டு நம்ம வெளில வந்துட்டோம்னா அந்த ஊழியத்தை கர்த்தர் அங்கீகரிப்பார், ஆசீர்வதிப்பார். ஏன் ஜெபிக்கணும் அப்படின்னு என்னால் முடிஞ்ச அநேக காரியங்களை சொல்லிக்கிறேன். அதில் எப்போவுமே கர்த்தர்கிட்ட போய் நிற்கும்போது ஏன், எதுக்கு, எப்படி, என்னது அப்படின்னு எந்த கேள்வியும் கேட்காம ஜெபிக்கணும்னு சொல்லிட்டாங்களா ஜெபிக்கணும், கொடுங்கன்னு சொல்லிட்டாங்களா கொடுக்கணும், ஆராதிங்கன்னு சொல்கிறாங்களா ஆராதிக்கணும்.
மனப்பூர்வமாக கீழ்ப்படிஞ்சு செஞ்சால் கர்த்தர் நம்மளுடைய தேவைகள் இன்னதென்று அவர் பரமபிதா அறிந்து நம்முடைய ஜெபத்திற்குண்டான எல்லாவற்றுக்கும் கர்த்தர் பதில் கொடுப்பார். அல்லேலூயா, ஆமேன்.